தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். PG TRB தமிழ் 19/8/2025 அலகு 3 கம்பராமாயணம் மற்றும் பெரியபுராணம், தேர்வு எண் 16. நேற்றைய தேர்வு சிறப்பாக எழுதியிருந்தீங்க. சில பேர் கமெண்ட்ஸில் சொல்லாமலே இருக்கீங்க, கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட கமெண்ட்ஸ் மட்டும் தான் வருது. மதிப்பெண்ணோட கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள், சரிங்களா? இன்னைய பாடப்பகுதியில் ஒரு 15 வினாக்கள் இருக்குது, நம்ம என்னென்னு பார்க்கலாம். வினாயன் 1, கம்பர் தம் ராமாயணத்தை அரங்கேற்றிய இடம்? திருவாதவூர், திருவரங்கம், திருவானைக்காவல், தேரெழுந்தூர். வினாயன் 2, கம்பரின் தந்தை பெயர். தம்மை ஆதரித்த சடையப்ப வள்ளலை எத்தனை பாடலுக்கு ஒரு முறை பாடியுள்ளார்? சடையப்ப வள்ளல் 1000, புகழேந்தி 872, புகழேந்தி 1000, ஆதித்தனார் 1000. இதன் தேர்வு பண்ணுங்க. வினாயன் 3, வரிசைப்படுத்துக. இது கம்பராமாயணத்தில் நமக்கு 6 காண்டம் இருக்குன்னு தெரியும். 6ல் 4 மட்டும் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் வரிசைப்படுத்தி நீங்கள் சொல்லுங்கள், தேர்ந்தெடுக்குங்க. வினாயன் 4, கூற்று எண் 1, கம்பராமாயணத்தில் 117 படலங்கள் உள்ளது. கூற்று 2, கம்பராமாயணத்தில் முதல் படலம் ஆற்றுப்படலம், 113வது படலம் விடை கொடுத்த படலம். இரண்டும் சரி, இரண்டும் தவறு. கூற்று 1 சரி, 2 தவறு. கூற்று 1 தவறு, 2 சரி. வினாயன் 5, கைகேயின் தோழியின் இயற்பெயரும் கைகேயின் மனத்தை மாற்றியவளும் முறையே கூறுக. மந்தரை கூனி, தாடகை கூனி, கூனி மந்தரை, மைதிலி கூனி. விடையை தேர்ந்தெடுங்க. வினாயன் 6, வேறுபட்டதை தேர்ந்தெடுக்க. குகன், பரதன், சுக்ரீவன், வீடணன். வினாயன் 7, விஸ்வாமித்திரரின் யாகத்தை காக்கும் பொருட்டு யார் யாரை கொன்றனர்? லகுவன் தாடகை, ராமன் தாடகை, லக்குவன் தாரை, ராமன் தாரை. வினாயன் 8, பொறுத்துக. இங்கே பரதன் உங்களோட மனைவியினோட பெயர்கள் பரதன், வீடணன், சத்ருகன், வாலி, இவரோட மனைவி இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு, அதை நேராக பொறுத்துங்க. வினாயன் 9, பொறுத்துக. தேவாசுர போர் எத்தனை நாள் நடந்தது? ராமாயண போர் எவ்வளோ நாள் நடந்தது? மகாபாரத போர் எத்தனை நாள் நடந்தது? செங்குட்டுவனின் வடநாட்டு போர் எத்தனை நாள் நடந்தது? இது பற்றி அங்கே நாள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை நீங்கள் தேர்ந்தெடுங்க. வினாயன் 10, பொருத்த மற்றவற்றை தேர்ந்தெடுக்க. 1, ராவணன் மகன் இந்திரஜித். 2, இந்திரஜித்தின் இயற்பெயர் முருகேசன்.
வினாயன் அது 3. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திரஜித் அம்பால் மயங்கி விழுந்தவன் பரதன். 4 இந்திரஜித்தை கொன்றவன் லக்குவன். இதில் எது பொருத்தமற்றது என்பதை மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். சரியானது வேண்டாம், பொருத்தமில்லாதது மட்டும் தேர்ந்தெடுங்க. வினாயன் 11, கீழ்காணும் பெயர்களுள் பட்டத்தை தேர்வு செய்க. சிவாச்சாரியார், அருண்மொழி தேவர், உத்தம சோழ பல்லவன், தொண்டர் சீர் பரவுவார். 12 வினாயன் பொறுத்துக. அடியெடுத்து பாடப்பட்ட நூலினை பாடியவர்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் பொருத்தணும். அடியெடுத்தது கொடுக்கப்பட்டிருக்கு, பாடியவர்கள் யாருன்னு என்ன பாடல்னு சொல்ல, பாடியவர்கள் யார் பெயர் மட்டும் நீங்கள் குறிப்பிட்டு. உலகெல்லாம் முத்தை தரு, பகரும் சேக்கிழார் புராணம், இவங்களை இந்த நூலை பாடியவர்கள் யார் என்பதை நீங்கள் தேர்வு செய்யுங்க. வினாயன் 13 பொருந்தாததை தேர்வு செய்க. காரைக்கால் அம்மையார், பரமனையே பாடுவார், இசை நாணியார், மங்கையர்க்கரசியார். வினாயன் 14 கூற்று 1 அடியவர்களை பன்மையில் கூறும் முதல் நூல் பெரிய புராணம். கூற்று 2 காப்பியமா இல்லையா என்ற வாதத்திற்கு உள்ளாகாத நூல் பெரிய புராணம். இரண்டும் சரி, இரண்டும் தவறு. கூற்று 1 சரி, 2 தவறு. கூற்று 1 தவறு, 2 சரி. வினாயன் 15 பெரிய புராண குறிப்புகள். 1 2 காண்டம் 13 சருக்கம் 4286 பாடல்கள் கொண்டது. 2 முதல் சருக்கம் திருமலை சருக்கம். 3 வடமொழியில் பெரிய புராணத்தை வடமொழியிலிருந்து சிவபக்த விலாசம், உபமன்யு விலாசம் என்ற பெயர்களில் மொழிபெயர்த்துள்ளாங்க. இது மூன்றும் சரியா, மூன்றும் தவறா? 1 2 தவறு, 3 சரி, 1 2 சரி, 3 தவறு என்றது விடை குறிப்பு. நீங்கள் எதுன்னு பார்த்து முடிவு பண்ணுங்கள். இப்போ 15 கேள்விகளும் சொல்லியாச்சு. விடை குறிப்பு நீங்கள் எழுதியிருக்க நம்புறேன். ஒருவேளை எழுதுனாலும் மீண்டும் அந்த வினாவை போய்ட்டு திரும்பி பார்த்துட்டு விடை குறிப்பு எழுதுருங்க. அதுக்கப்புறம் நம்ம விடையை சரி பாருங்க, விடை சொல்லலாம். வினாயன் 1 கம்பர் தம் ராமாயணத்தை அரங்கேற்றிய இடம் என்ன அப்படின்னா திருவரங்கம். தேரெழுந்தூரில் அவர் பிறந்த ஊர், அது பார்த்துங்க. திருவழுந்தூர்னு குறிப்பிடுவாங்க. திருவாதூர் திருவானைக்கெல்லாம் திரு என்ற அடைமொழிக்காக கொடுக்கப்பட்டிருக்கு, அதை பார்த்துக்கலாம். அப்போ விடை குறிப்பு நெடிலா திருவரங்கம். 2 கம்பரின் தந்தை பெயர் என்ன அப்படின்னா ஆதித்தனார். தம்மை ஆதரித்த சடையப்ப வள்ளலை எத்தனை பாடல்களுக்கு ஒரு முறை பாடியுள்ளார் அப்படின்னா மொத்தம் 10,586 பாடல்கள். இல்லை சில முரண்பட்ட கருத்துக்களும் உண்டு. ஆனால் 10,000க்கும் மேற்பட்ட பாடல்கள். ஆனால் 1000 பாடல்களுக்கு ஒரு முறை அவர் பாடியுள்ளார். சரிங்களா? அப்போ விடை குறிப்பு ஆதித்தனார் கமா 1000.
விடை வினாயன் 3 பாருங்கள், வரிசைப்படுத்துக. கம்பராமாயணத்தில் 6 காண்டம் இருப்பது எல்லாத்துக்குமே தெரியும். அதில் வரிசைப்படுத்துறது தான் ரொம்ப முக்கியம். அதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பாலகாண்டம் வரும், இங்கே கொடுக்கப்படலை. லாஸ்ட்டில் யுத்த காண்டம் கொடுக்கப்படலை. இடையில அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், அது கிட்கேந்திரம் கூட சொல்லலாம், சுந்தர காண்டம். இந்த அமைப்பில் இருக்கணுங்க. உங்களுக்கு முதல்ல அயோத்தியாவுக்கு முன்னால் பாலகாண்டம், சுந்தரகாண்டத்துக்கு பின்னாடி யுத்த காண்டம். இப்போ இதுதான் இடைப்பட்ட 4 காண்டங்கள். விடை குறிப்பு இ. விநாயகன் 4, கூற்று 1, கம்பராமாயணத்தில் 115 படங்கள் உள்ளது என்பது தவறு. நீங்கள் அடுத்தது பார்த்தா முடிவு பண்ணலாம். முதற் படலம் ஆற்று படலம், 116 படலம் விடை கொடுத்த படலம் என்பது சரி. அப்போ விடை குறிப்பு பார்த்தீங்கன்னா கூற்று 1 தவறு, 2 சரி. விடை குறிப்பு இ. வினாயன் 5, கைகேயின் தோழியின் இயற்பெயரும் கைகேயின் மனத்தை மாற்றியவளும் முறையை கூறுக. இதில் பார்த்தோம் அப்படின்னா கைகேயினோட தோழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூனி தான். அவளோட இயற்பெயர் மந்தரை. கைகேயினோட மனத்தை மாற்றியவளும் கூனி தான். அதை விடைக்குறிப்பு பார்த்தா அப்படின்னா விடைக்குறிப்பா மந்தரை கூனி. பார்த்துங்க, ரெண்டுமே ஒரே விடை தான் வருங்க. கைகேயினோட தோழியினோட இயற்பு தோழி தான் கூனி, அவளோட இயற்பெயர் தான் மந்தரை, மனத்தை மாற்றியவளும் அவள் தான், அவள் கூனி. பார்த்துங்க. விநாயகன் 6, வேறுபட்டதை தேர்ந்தெடுக்க. ராமனோட தம்பிகள் மூவர், சரிங்களா? தம்பியாக கருதப்படுகிற மூவர் இருக்காங்க. கருதப்படுகிற மூவர் தான் குகன், சுக்ரீவன், வேடனன். சொந்த தம்பி தான் யாருங்க? பரதன், சத்ருகன், லக்குவன். அப்போ இதில் வேறுபட்டது பார்த்திங்க அப்படின்னா தம்பியர் மூவர் இருக்காங்க, தம்பியாக கருதப்படுகிற மூவருமே இருக்காங்க. இதில் தம்பி மூவர் பரதன் தான் வேறுபட்டவர். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விநாயகன் 7, விஸ்வாமித்திரனின் யாகத்தை காக்கும் பொருட்டு யார் யாரை கொண்டார் கேட்டீங்களா? அந்த காக்கும் பொருட்டு வேலை பார்த்தவர் யாருன்னா ராமன். யாரை கொன்றார் அப்படின்னா தாடகை. விடை குறிப்பு நெடிலா ராமன் தாடகை. விநாயகன் 8, பொறுத்துக. பரதன் மனைவி யார் அப்படின்னா மாண்டவி. வீடணன் மனைவி யாருன்னா சுரமை. சத்ருகன் மனைவினா சதகீர்த்தி. வாலி மனைவி தாரை. அப்போ விடை குறிப்பு 3 4 1 2 குறிலா. அடுத்து பொறுத்துக. விநாயகன் 9, தேவ அசுர போர். அது பார்த்தோம் அப்படின்னா எத்தனை நாட்கள் நடந்ததுன்னா 18 வருடம் நடந்தது. ராமாயண போர் பார்த்தோம் அப்படின்னா 18 மாதங்கள் நடந்தது. மகாபாரத போர் 18 நாள் நடந்தது. செங்குட்டுவனின் வடநாட்டு போர் 18 நாளிகை, வினாடி அல்லது நொடின்னு சொல்லிட்டு போயிடலாம். அப்போ விடை குறிப்பு 4 3 2 1.
பொருத்த மற்றவற்றை தேர்ந்தெடுக்க வினாயன் 10. இதில் ராவணன் மகன் ரஞ்சிரஜித் என்பது சரியான கூற்று. இந்திரஜித்தின் இயற்பெயர் என்னன்னா முருகேசன் கொடுத்துருக்க தவறு. மேகநாதன், அப்போ தவறு. இந்திர அன்பால் மயங்கி விழுந்தவன் பரதன் கிடையாது, லக்குவன், அப்போ அதுவும் தவறு. இந்திரஜித்தை கொன்றவன் லக்குவன், அது சரி. அப்போ பொருத்தமற்றது 2 3. விடைக்குறிப்பு நெடில் ஆ. வினாயன் 11. கீழ்காணும் பெயர்களுள் பட்டத்தை தேர்வு செய்க. இது எல்லாமே என்ன பார்த்தீங்கன்னா இதில் எது சிவாச்சாரியார் என்பது இதிலே வேறொரு பெயரை நமக்கு வரும். பெரிய புராணத்தில் உமாபதி சிவாச்சாரியர்னு சொல்லி வரும். இதில் அருண்மொழித்தேவர் வந்து சேக்கிழாரோட இயற்பெயர். தொண்டர் சீர்பருவார் என்பது அவரோட இன்னொரு புனைப்பெயர். அவருக்கு என்ன பட்டம் கொடுக்கப்பட்டதுன்னா சேக்கிழாருக்கு உத்தம சோழ பல்லவன் என்ற பட்டம் கொடுக்கப்பட்டது அவர் அமைச்சராக இருந்தபோது. அப்போ விடைக்குறிப்பு உத்தம சோழ பல்லவன் என்பது பட்டம். மற்றதெல்லாம் பெயர்கள், இயற்பெயர் புனைப்பெயர்கள். சிவாச்சாரியர் என்பது இவருக்கு தொடர்பில்லாத ஒரு பெயர், ஞாபகம் வச்சுக்கோங்க. வினாயன் 12. பொறுத்துக. அடியெடுத்து பாடப்பட்ட நூலினை பாடியவர்கள். இங்கே அடியெடுக்கிற அங்கே வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த நூலை பாடியவர்கள் கொடுக்கப்படும். உலகெல்லாம் என்பது சேக்கிழார் பாடியது. இந்த பெரிய புராணத்திலே அது ஆரம்பிக்குமோ அப்படி தான் ஆரம்பிக்கும். முத்தை தரு என பாடியது அருணகிரிநாதர். பகரும் என பாடியது காசிம் புலவர். சேக்கிழார் புராணத்தை பாடியவர் தான் உமாபதி சிவாச்சாரியர். இந்த போன கேள்விக்கு நான் சிவாச்சாரியர் சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கான இது பார்க்கலாம். சேக்கிழார் புராணம் பாடியவர் தான் உமாபதி சிவாச்சாரியர், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ விடை குறிப்பு 3 4 1 2. விடை குறிப்பு ஆ. வினாயன் 13. பொருந்தாததை தேர்வு செய்க. இதில் என்ன அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 63 நாயன்மார்கள் இருக்காங்க இல்லைங்களா, அதில் மூவர் பெண்கள், சரிங்களா. அதில் தொகையடியார்கள் ஒரு 9 பேர் தனியாக இருப்பாங்க. காரைக்கால் அம்மையார், இசை நாணியார், மங்கையர்க்கரசியார், இந்த 63 நாயன்மார்களில் இந்த மூவரும் தான் பெண்கள். பரமனையே பாடுவார் என்பது தொகையடியார்கள் வரும். அப்போ அதுதான் வேறுபட்டு பொருந்தாதது. வினாயன் 14. கூற்று 1. அடியவர்களை பன்மையில் கூறும் நூல் முதல் நூல் பெரிய புராணம், சரிதான். கூற்று 2. காப்பியமா இல்லையா என்ற வாதத்திற்கு உள்ளாகாத நூல் பெரிய புராணம், இது தவறு. காப்பியமா இல்லையா என்ற வாதத்திற்கு உள்ளான நூல் தான் பெரிய புராணம். அப்போ கூற்று 1 சரி, 2 தவறு. விடை குறிப்பு நெடில் ஆ. வினாயன் 15. பெரிய புராணம் குறிப்புகள். 1. 2 காண்டம் 13 சருக்கம் 4286 பாடல்கள் கொண்டது என்பது சரிதான். முதல் சருக்கம் திருமலை சருக்கம் என்பதும் சரிதான். வடமொழியில் சிவபக்த விலாசம், உபமன்யு விலாசம் என்ற பெயர்களில் மொழிபெயர்க்கப்பட்டது, இதுவும் சரிதான். அப்போ 1 2 3 சரி. விடை குறிப்பு ஆ. 15 கேள்விகளில் வினா விடைகளில் எத்தனை சரி என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நாளை என்ன பாடப்பகுதி என்பதை நம்ம அட்டவணையை பார்த்து நீங்கள் படிக்கலாம். அட்டவணை நான்